உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு ஜெபிச்சிங்கன்னா இந்த நாள் முதல் அற்புதம் நடப்பதை காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, என் குடும்பத்திற்குரியது. தேவ சமாதானம் என்னையும் என் குடும்பத்தையும் ஆளுகை செய்யட்டும். சமாதானத்தை பாதிக்கிற சகல காரியமும் விலகி போகட்டும். வேதனைகளை மாற்றுவதற்கு சிலுவையில வேதனைகளை ஏற்றுக்கொண்டீரே. இயேசுவின் நாமத்தில் சகல வேதனைகளும் என்னை விட்டு, சரீரத்தை விட்டு விலகட்டும். சுகமாயிருக்கும்படி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தீரே. என் சரீரத்துல நல்ல சுகம், என் ஆத்மாவிலே நல்ல சுகம் உண்டாகட்டும். என் குடும்பத்துக்குள்ளே சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதங்களை விசுவாசத்தோடு சுதந்தரித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை அற்புதமாய் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.